The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுடைய மத தலைவராக இருக்கக்கூடிய போப்பாண்டவர் மறைஞ்சிருக்கிறாரு. அவர் யாரு, அவர் எப்படி போப்பா வந்தாரு, அவர் இப்போ உயிரிழந்ததை அடுத்து அடுத்த போப்பா யார் வரப்போறாங்க, எப்படி ஒரு புது போப்பை தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்ற பல விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். கத்தோலிக்க கிறிஸ்தவ மத பிரிவுடைய தலைவர் தான் pope. வேட்டிக்கன்ல தான் pope அவர்கள் இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த போப்பாண்டவரான 16ஆம் பெனிடிக் கடந்த 2013ஆம் ஆண்டு பதவி விலகினதை அடுத்து புதிய போப்பா pope francis பதவியேற்றிருந்தாரு. 1936ஆம் வருஷம் டிசம்பர் 17ஆம் தேதி அர்ஜென்டினாவுடைய புளோரஸ் நகர்ல பிறந்தவர் தான் கார்டினல் ஜார்ஜ் மரியோ பெர்கோக்லியோ என்னும் இயற்பெயரை கொண்ட pope francis. அர்ஜென்டினாவுடைய ராமோஸ் மெஜியா நகர்ல பள்ளி படிப்பை படிச்ச இவரு வேதியியல் துறையில டிப்ளோமா வரைக்கும் படிச்சிருக்கிறாரு. உணவகங்கள்ல ஒரு சர்வர் மாதிரியான வேலைகள்லையும் கட்டிட வேலைகள்லையும் பணிபுரிஞ்சிட்டு வந்த இவருக்கு சரியா 21வது வயசுல நிமோனியா தாக்குதல் ஏற்படுது. இந்த நிமோனியா தாக்குதலால கிட்டத்தட்ட சாவுடைய விளிம்பு வரைக்கும் போயிட்டு மீண்டு வராரு. அப்படி வந்ததுக்கு அப்புறமா எனக்கு இந்த மறுபிறவி கிடைச்சிருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க கர்த்தருடைய கிருபைதான் காரணம், அதனால என்னுடைய வாழ்க்கை மொத்தத்தையும் கர்த்தருக்காகவே நான் அர்ப்பணிக்க போறேன் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்து அதுக்கப்புறமா தீவிரமான கிறிஸ்தவ மத போதகரா மாறுறாரு. கிறிஸ்தவ மதத்தில் இருக்கக்கூடிய அடுத்தடுத்த படிநிலைகள்லையும் முன்னேறி வராரு. அப்படி முன்னேறி வந்த அவருக்கு கத்தோலிக்க கிறிஸ்தவ மத பிரிவுடைய உச்சபட்ச பதவியா இருக்கக்கூடிய போப்பாண்டவர் பதவி அப்படின்றது கிடைக்குது. கடந்த 2013ஆம் ஆண்டு அவர் அந்த பதவியை ஏத்துக்கிறாரு. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் போப்பாண்டவரா செயல்பட்டு வந்த அவரு 21/4/2025 இந்த தேதியில தான் தனது 88வது வயதுல உயிரிழந்திருக்கிறாரு. சின்ன வயசுல எந்த நிமோனியா தாக்குதல் ஏற்பட்டு உயிர் பிழைச்சு வந்து தனது வாழ்க்கையை கிறிஸ்தவ மதத்துக்காக அர்ப்பணிச்சாரோ அதே நிமோனியா பாதிப்பு ஏற்பட்டு தான் அவரு உயிரிழந்திருக்கிறாரு. அவருக்கு வந்திருக்கக்கூடிய நிமோனியா பைலாட்ரல் நிமோனியா அப்படின்னு கண்டறியப்பட்டிருக்கு. அது ஒண்ணுமில்லை, இரண்டு நுரையீரல்கள்லையும் நிமோனியா பாதிப்பு ஏற்படுறதை தான் இந்த பெயர்ல குறிப்பிடுவாங்க. நிமோனியா பாதிப்பு அப்படின்னா என்னன்றதை கொஞ்சம் சுருக்கமா பார்க்க வேண்டியதா இருக்கு. நுரையீரல்ல இருக்கக்கூடிய காற்று பைகள்ல அதிக அளவுல தண்ணீர் தேங்குறதும் அதன் மூலியமா பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை மாதிரியான தொற்றுகள் ஏற்பட்டு அதன் காரணமா கடுமையான மூச்சு விடுறதுல சிரமம், உடல் வலி இந்த மாதிரியான சூழல்கள் ஏற்பட்டு ஒரு கட்டத்துக்கு அப்புறமா முழுசா நம்மளையே மறந்துடக்கூடிய நிலைக்கு போறதுதான் நிமோனியா. இவருக்கு ஏற்கனவே கடந்த பிப்ரவரி மாதமே இந்த நிமோனியா தொற்று அப்படின்றது கண்டறியப்பட்டு ரோம்ல இருக்கக்கூடிய மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்த சூழல்ல கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி தான் அவரு வாட்டிகன் நகருக்கு திரும்பி இருந்தாரு. அவருடைய அதிகாரப்பூர்வ இல்லத்துல அவரு வசிச்சுட்டு வந்தாரு. சரியா ஈஸ்டர் பண்டிகை, அதாவது கிறிஸ்தவ மதத்தை நம்பக்கூடியவங்க பிலீவ் பண்ணக்கூடிய விஷயமான இயேசு மீண்டும் உயிர் தெழுந்து வந்தார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஈஸ்டர் தினத்துக்காக தான் அவரு இந்த மருத்துவமனையிலிருந்து சிகிச்சை பெற்று டிஸ்சார்ஜ் ஆனதுக்கு அப்புறமா மக்களை வந்து பார்த்து ஆசீர்வதிக்கிறாரு. நிறைய முக்கிய தலைவர்களையும் அவர் பார்க்கிறாரு. அதுக்கு அடுத்த நாளே அவர் உயிரிழந்திருக்கிறாரு அப்படின்றது கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றக்கூடியவங்களுக்கு கடுமையான வேதனையை ஏற்படுத்தியிருக்கு. உலகம் முழுவதுமே இது ஒரு விதமான சோகமயமான காட்சிகளை உருவாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. அமெரிக்க அதிபர் தொடங்கி இந்திய பிரதமர் வரைக்கும் பல உலக தலைவர்கள் pope அவர்களுடைய மறைவுக்கு தங்களது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. pope அவர்கள் உயிரிழந்துட்டாரு. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். pope தான் கத்தோலிக்க மத பிரிவுடைய மத தலைவராக அறியப்படக்கூடியவர். அவருக்கு கீழே வரக்கூடிய கத்தோலிக்க திருச்சபைகளையும் சரி, மற்ற சர்ச்சுகளையும் சரி, ஒட்டுமொத்தமா சொல்லணும்னா சுமார் 1.4 பில்லியன் கத்தோலிக்கர்களுக்கு இவர்தான் தலைவராகவும் அதிக அதிகாரங்களை கொண்டவராகவும் ஆட்சியை செலுத்தக்கூடியவராகவும் பார்க்கப்படக்கூடியவர். அப்படி இருக்கும் பொழுது pope ஒருத்தர் மறைஞ்சிட்டாரு. இப்போ அவருக்கு பதிலா இன்னொரு pope தேர்ந்தெடுக்கப்படணும். அது எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க, யார் வரப்போறாங்க அப்படின்றதுதான் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. இதுக்காக பல நூறு ஆண்டுகள் பழமையான மெத்தடை தான் இவங்க ஃபாலோ பண்றாங்க. pope அப்படின்றவரு இயேசு கிறிஸ்துவுடைய ஆரம்ப கால சீடரான சென்ட் பீட்டருடைய தொடர் வாரிசா பார்க்கப்படக்கூடியவர். இன்னும் சொல்ல போனா இயேசு கிறிஸ்துவுடைய நேரடி வழியை பிரதிநிதித்துவப்படுத்துபவர் தான் இந்த pope அப்படின்னு கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இப்ப வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதே கிறிஸ்தவ மதத்தில் இருக்கக்கூடிய மற்ற பிரிவுகளான ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன்ஸ் மாதிரியான மற்ற பிரிவினர் pope அவர்களை தலைவரா ஏத்துக்கிறது இல்லை. உலகத்துடைய மிக சின்ன நாடு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வாட்டிகன் நகர்ல தான் pope அவர்கள் வசிப்பாரு. அவருக்குன்னு தனியா ஊதியம், சம்பளம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஆனா அவருடைய தினசரி வாழ்க்கை தொடங்கி அவருடைய பயண திட்டங்கள் வரைக்கும் எல்லாத்துக்கும் செலவு பண்றது வாட்டிகன் நகரம் தான். வாட்டிகன் நகருக்கு எங்க இருந்து பணம் வருது? மற்ற திருச்சபைகளுக்கு காணிக்கையா பக்தர்கள் கொடுக்கக்கூடிய நன்கொடைகள் தான் வாட்டிகன் நகரத்துக்கு வருது. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கான நிறைய மெத்தட் அப்படின்றது, அதாவது பணம் வர்றதுக்கான நிறைய மெத்தட் அப்படின்றதையும் அவங்க வகுத்து வச்சிருக்கிறாங்க. அதுல இருந்து தான் pope அவர்களை பார்த்துக்கிறதுக்கான செலவுகளும் செய்யப்படுது. ஒரு pope மறைஞ்சிட்டாரு அப்படின்னா அடுத்த 9 தினங்களுக்கு துக்கம் அப்படின்றது அனுஷ்டிக்கப்படும். அதுக்கப்புறம் தான் புதிய போப்பை தேர்ந்தெடுக்கிறதுக்கான வேலைகள் அப்படின்றது தொடங்கும். ஆனா pope மறைஞ்சதுக்கு அப்புறமா அவருக்கான இறுதிச் சடங்குகள் செய்யறது அப்படின்றதுக்கே நிறைய ஏற்பாடுகள், நிறைய வழிமுறைகள் அப்படின்றது இருக்கு. உதாரணத்துக்கு இதுக்கு முன்னாடி இருந்த போப்புகள் அத்தனை பேரும் அவங்க உயிரிழந்ததுக்கு அப்புறமா சைப்ரஸ் மரம், ஓக் மரம் ஆகியவற்றால் தயாரிக்கப்பட்ட ஈயம் பூசப்பட்ட சவப்பெட்டிகள்ல தான் அடக்கம் செய்யப்பட்டாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய pope francis தனக்கு துத்தநாகத்தால மூடப்பட்ட ஒரு எளிய மர சவப்பெட்டி போதும் அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாம அதை ஏற்கனவே தேர்ந்தெடுத்து வச்சுட்டும் போயிருக்கிறாரு. பொதுவா pope அவர்கள் இறந்துட்டாங்க அப்படின்னா செயின்ட் பீட்டர்ஸ்ல இருக்கக்கூடிய பஸ்லிகாவில பொதுமக்கள் பார்வைக்காக அவரது உடல் அப்படின்றது வைக்கப்படும். ஆனா இந்த பாரம்பரியத்தையும் இப்ப மறைஞ்சிருக்கக்கூடிய pope francis மாற்றி இருக்கிறாரு. அது ரொம்ப எளிமையான முறையில இருந்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பொதுவா pope அவர்கள் உயிரிழந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய உடல் வாட்டிகன் நகரத்துக்குள்ளேயே தான் அடக்கம் செய்யப்படும். ஆனா pope பிரான்சிஸுடைய உடல் ரோம் நகரத்தில் இருக்கக்கூடிய செயின்ட் மேரி மேஜர் பேராலயத்துல தான் அடக்கம் செய்யப்பட இருக்கு. கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு pope அவருடைய உடல் வாட்டிகன் நகருக்கு வெளியே புதைக்கப்படுறது, நல்லடக்கம் செய்யப்படுறது இதுதான் முதல் முறையா பார்க்கப்படுது. இப்படி அவருடைய உடல் அடக்கம் செய்யக்கூடிய பணிகள் முடிஞ்சு துக்கம் அனுஷ்டிக்கிறது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தேர்தல் அப்படின்றது புதிய போப்பை தேர்ந்தெடுக்கிறதுக்காக நடத்தப்படும். புதிய pope யார் அப்படின்றத கத்தோலிக்க திருச்சபையுடைய மிக மூத்த அதிகாரிகள் கலந்தாலோசிச்சு தேர்ந்தெடுப்பாங்க. இவங்களை காலேஜ் ஆஃப் கார்டினல்ஸ் அப்படின்னு அழைப்பாங்க. இவங்கள பெரும்பாலானவங்களை நேரடியா pope அவர்களே தான் நியமிச்சிருப்பாரு. இப்ப இருக்கக்கூடிய கத்தோலிக்க கார்டினல்களுடைய எண்ணிக்கை 252. இதுல 138 பேர் புதிய pope யார் அப்படின்றத தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாக்களிப்பதற்கான தகுதி உடையவங்களா இருக்கிறாங்க. மீதம் இருக்கக்கூடிய 144 பேருக்கு 80 வயதுக்கு மேல ஆகுது அப்படின்றதுனால அவங்களால வாக்களிக்க முடியாது. ஆனா புதிய pope யார் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற ஆலோசனை கூட்டங்கள்ல அவங்க கலந்துக்க முடியும். சரி, இந்த ஆலோசனை கூட்டம் எங்க நடக்கும்? உலக புகழ் பெற்ற மைக்கேலஞ்சோவால வரையப்பட்ட ஓவியங்கள் இருக்கக்கூடிய சிஸ்டைன் தேவாலயத்துக்குள்ளதான் இந்த ஆலோசனை நடக்கும். அங்கதான் தேர்தல் அப்படின்றதும் நடக்கும். இந்த ஒரு pope இறந்ததிலிருந்து புதிய pope தேர்ந்தெடுக்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த திருச்சபைகளை நிர்வகிக்கிறதுக்கான பொறுப்பை இந்த காலேஜ் ஆஃப் கார்டினல்ஸ்னு சொன்னோம்ல, அந்த கார்டினல்களுடைய குழு அவங்க அந்த அதிகாரத்தை எடுத்துக்குவாங்க. முதல்ல அது சம்பந்தமான முடிவு அறிவிக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் தேர்தல் அப்படின்றது நடக்கும். தேர்தல் அப்படின்றது வாக்குப்பதிவு முறையில தான் நடைபெறும். இப்ப நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, இத்தனை பேருக்கு வாக்களிக்கிறதுக்கான அதிகாரம் இருக்கு அப்படின்னு அவங்க வாக்குப்பதிவுல கலந்துக்குவாங்க. எப்படின்னா, வாக்களிக்க உரிமை இருக்கக்கூடிய அந்த கார்டினல்கள் தங்களுக்கு விருப்பமான நபருக்கு தொடர்ச்சியா வாக்களிச்சுக்கிட்டே இருப்பாங்க. 3ல 2 பங்கு வாக்குகள் யாருக்கு கிடைக்குதோ அவர் தான் வெற்றியாளர். தினந்தோறும் 2 முறை வாக்குப்பதிவு அப்படின்றது நடைபெறும். வாக்குப்பதிவு முடிஞ்சிருச்சு, அதாவது புதிய pope தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டாரு அப்படின்னா இருக்கக்கூடிய வாக்குச்சீட்டுகள் எல்லாத்தையும் நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, அந்த தேவாலயம், அந்த தேவாலயத்துல புகைப்போக்கி ஒண்ணு இருக்கும். அதாவது பொருட்களை போட்டு எரிக்கிற இடம். அந்த இடத்துல அந்த வாக்குச்சீட்டுகளை போட்டு எரிப்பாங்க. அதுல சில கெமிக்கல்ஸை கலப்பாங்க. அப்படி வெளியே வரக்கூடிய புகை வெள்ளை கலர்ல இருந்துச்சு அப்படின்னா புதிய pope தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டாருன்னு அர்த்தம். ஆனா தேர்தல் தோல்வி அடைஞ்சிருச்சு, இன்னும் புதிய pope தேர்ந்தெடுக்கப்படலை அப்படின்னா அந்த புகை கருப்பு கலர்ல வரும். இது மட்டும்தான் புதிய pope தேர்ந்தெடுக்கப்பட்டாரா இல்லையா அப்படின்றத அறிவிக்கிறதுக்கான ஒரே மெத்தட். இதை தாண்டி பிரஸ் கான்ஃபரன்ஸ் வைக்கிறது, இல்ல ஒரு சோசியல் மீடியால போடுறது, இல்ல வெளியே வந்து தம்பட்டம் அடிச்சு சொல்றது, அந்த மாதிரியான எந்த மெத்தட்ஸும் கிடையாது. புகை போக்கியில் என்ன கலர்ல புகை வருதோ அதன் அடிப்படையில மட்டும்தான் மக்களால தெரிஞ்சுக்க முடியும் புதிய pope தேர்ந்தெடுக்கப்பட்டார் அல்லது அல்ல அப்படின்றத. எவ்வளவு வாக்குகள் பதிவானது அது மாதிரியான எந்த விவரங்களும் வெளியிடப்படாது. முழுக்க முழுக்க மிக ரகசியமான முறையில தான் இந்த வாக்குப்பதிவு அப்படின்றதே நடக்கும். ஏற்கனவே இருக்கக்கூடிய கார்டினல்கள் அவங்களுக்குள்ளேயே ரேண்டமா செலக்ட் பண்ணி அவங்க தான் இந்த தேர்தல் பணிகளையும் பார்ப்பாங்க. வெளியே இருந்து யாருக்கும் இதுல கலந்துக்கிறதுக்கு அனுமதி அப்படின்றது கொடுக்கப்படலை. அப்படி புதிய pope தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா ஏற்கனவே இருக்கிற கார்டினல்கள்லயே யாரு ரொம்ப மூத்தவரா இருக்கிறாரோ அவரு ஹெபுமஸ் பாப்பம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவாரு. லத்தீன் வார்த்தையான இதுக்கு எங்களுக்கு ஒரு pope இருக்கிறார் அப்படின்ற பொருள். அப்படி அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டார்னா அதோட இந்த தேர்தல் நடைமுறைகள் அத்தனையும் முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்றது உறுதியாயிரும். புதிய pope தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா வெள்ளை புகை வரும்னு பார்த்தோம்ல, அப்படி வெள்ளை புகை வந்ததுக்கு அப்புறமா அடுத்த ஒரு சில மணி நேரங்கள்ல செயின்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்துல புதிய pope தோன்றி பொதுமக்களுக்கு ஆசீர்வாதம் வழங்குவாரு. அதுக்கப்புறம் தான் மக்களுக்கு இவர் தான் நம்மளுடைய அடுத்த pope அப்படின்றது வெளிப்படையா தெரியும். ஆனா இப்படி தேர்ந்தெடுக்கப்படுறதுக்கு சில வாரங்கள் தொடங்கி சில வருஷங்கள் வரைக்கும் ஆகும். கடைசியா தேர்ந்தெடுக்கப்பட்ட 3 போப்புகளையும் தேர்ந்தெடுக்கிறதுக்கு சில நாட்கள் தான் ஆச்சு. ஆனா pope கிரிகோரியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு 1271 நாட்கள், அதாவது கிட்டத்தட்ட 3 வருடங்களுக்கு மேல அந்த போப்பை தேர்ந்தெடுக்கிறதுக்கான காலகட்டம் அப்படின்றது ஆச்சு. அந்த அளவுக்கு அப்ப இருந்த கார்டினல்களுக்குள்ள ஒருமித்த கருத்து இல்லாம இருந்ததுதான் இவ்வளவு நாள் ஆனதுக்கான காரணம். சரி, ஒரு போப்பா யார் வந்து போட்டியிடலாம்? ஞானஸ்தானம் பெற்ற எந்த ஒரு கத்தோலிக்க ரோமன் ஆணும் தேர்தலில் போட்டியிடுறதுக்கு அதிகாரம் கொண்டவரா அறியப்படுறாரு. ஆனா அவ்வளவு சுலபம் கிடையாது. ஏன்னா அதுக்கு பூலோக ரீதியிலான அப்ப இருக்கக்கூடிய அரசியல் ரீதியிலான நிறைய விஷயங்கள் இதுல பின்னணியில இருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா இப்ப மறைஞ்சிருக்கக்கூடிய போப்பான pope francis அர்ஜென்டினாவை சேர்ந்தவர், அதாவது தென் அமெரிக்க நாட்டை சேர்ந்தவர். ஒட்டுமொத்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள்ல 26% பேர் தென் அமெரிக்காவில தான் வசிக்கிறாங்க. அதனால அவங்களுடைய மதம் சார்ந்த அடுத்தடுத்த நடவடிக்கைகளுக்கு தென் அமெரிக்கா ரொம்ப முக்கியமா இருக்கும் அப்படின்றதும் புதிய போப்பா ஒரு தென் அமெரிக்காவை சேர்ந்த, அதுவும் அர்ஜென்டினாவை சேர்ந்த pope francis தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான காரணமா அப்ப சொல்லப்பட்டது. சரி, இப்ப அடுத்ததா எந்த நாட்டை சேர்ந்தவர் போப்பா வரலாம்னு எதிர்பார்க்கப்படுது?
ஆசிய கண்டம் இல்லாட்டி ஆப்பிரிக்கா கண்டம், இந்த ரெண்டு கண்டத்திலிருந்து யாரேனும் ஒருவர் வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதிலும் Italy, Venezuela, Ghana, Congo, Philippines, Hungary மாதிரியான நாடுகள்ல இருக்கக்கூடிய கார்டினல்கள்ல யாராவது ஒருத்தர் அடுத்த போப்பா வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அதுக்கு இன்னும் 2-3 வாரங்கள் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது வரைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட போப்புகள்லயே இத்தாலி நாட்டை சேர்ந்தவங்க தான் அதிக எண்ணிக்கையில இருந்திருக்கிறாங்க. ஒட்டு மொத்தமா 266 போப்பாண்டவர்கள்ல 217 பேர் இத்தாலியை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க அப்படின்றதுல இருந்து இதுல என்ன மாதிரியான நடைமுறைகள் பின்பற்றப்படுது அப்படின்றத நம்மளால ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியும். போப் அவர்கள் மறைஞ்சிட்டாரு, ரொம்பவும் வருத்தத்துக்குரிய விஷயம்தான். பட் ஆனா அதே நேரத்துல இந்த புதிய pope எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாரு அப்படின்ற சம்பந்தமான விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். ஏன்னா இது சம்பந்தமா ரிசர்ச் நான் பண்ண போகும் பொழுது ரொம்ப டீட்டெயில்டான, அதிலும் தமிழ்ல டீட்டெயிலான வீடியோ எதையும் நான் பெரிய அளவுல பார்க்கல. அதனால ஒரு முயற்சியா இதை வந்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போகலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு உபயோகமா இருந்துச்சு அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது முழுக்க முழுக்க டெல்லியில இருந்து தமிழ் மக்களுக்காக, தமிழ் பார்வையாளர்களுக்காக நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை எளிமையான தமிழ் மொழியில சொல்றதுக்கான எனது முயற்சி. இதுக்காக எனக்கு வெளியே எந்த ஒரு ஃபண்டும் கிடையாது. முழுக்க முழுக்க என்னுடைய தனிப்பட்ட முயற்சியின் காரணமா எனக்கு வரக்கூடிய சொற்ப வருமானத்துல தான் இந்த சேனலை நான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். இதுக்காக நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது வேற எதுவும் இல்லை, உங்களுடைய ஆதரவு மட்டும்தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய பேருக்கு நம்ம வீடியோஸ் கொண்டு போய் சேருங்க, லைக் பண்ணுங்க. அதை விட மிக முக்கியம், அதிக அளவில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய கமெண்டை படிக்கும் பொழுது எனக்கு உங்களோட ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்கிறதா என்னால் உணர முடியுது. அதனால நம்மளுடைய சேனலுக்கு உங்களுடைய அதிக அளவிலான ஆதரவை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். நன்றி.